நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். 12/1/2025 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஆகிய நாளை தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாக தொடங்க இருக்கிறது. கடலோர பகுதிகளில் முதலாவதாக மழையானது பதிவாக தொடங்கும். குறிப்பாக டெல்டாவில் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டுமல்லாது வடகடலோர மாவட்டங்களின் பிற இடங்களிலும் 12ஆம் தேதி அன்று மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து தென் கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க 13ஆம் தேதி வாக்கில், அதாவது நாளை மறுநாள் தமிழக உட்பகுதிகளிலும் சில பல இடங்களில் குறிப்பிட்டு கூறும்படியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளால் எதிர்பார்க்க முடிகிறது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. இப்போதைக்கு இலங்கையின் கிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது தொடரும். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப இந்த மழை வாய்ப்புகளில் சில பல மாறுதல்கள் இருந்தாலுமே தற்பொழுது இலங்கையில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை தொடருங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் அனைத்துமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. இவை தவிர்த்து இந்த சுழற்சிக்கு பிறகு மீண்டும் ஒரு சுழற்சியானது உருவாகி அந்த சுழற்சியும் இலங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலேயோ அல்லது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலேயோ நிலை கொள்ள முற்படும். அதனால இலங்கையில இதற்கு அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த சுற்றுக்கும் அடுத்த சுற்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப்புங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். மேக்சிமம் ஒரு நாள் முதல் 1.5 நாள் இருக்கும். நமக்கே தெரியுது இல்லையா, இத்தனை நாள் ஆகுது நமக்கு மழை பதிவாகி, கொஞ்சம் குளிராக இருக்கு இப்போ. ஆனால் திரும்ப ஒரு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன உடனே ஐயையோ ஏன் பதிவாகுதுன்னெலாம் சில பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது இலங்கையில் ஒரு சுற்று மழை, அதுவும் 4-5 நாட்கள் பதிவாகி அது முடிந்த பிறகு அடுத்த ஒரு நாள் அல்லது 1.5 நாளில் மீண்டும் அடுத்த சுற்று மழை பதிவாக தொடங்குதுனாக்கா அது உண்மையிலே கஷ்டமான விஷயமாக தான் இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்தவரையில். அறுவடைக்கான நேரம் நெருங்கிவிட்டது. இந்த சமயத்தில் இப்படி மழை வருமா, இப்படி மழை வரப்போகுதா அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு சந்தேகங்கள்லாம் இருக்கும். பட் இயற்கையை யாராலையுமே தடுக்க முடியாது. இயற்கை எதை கொடுக்கணும்னு நினைக்குதோ அதை கொடுத்துட்டு தான் போகும். அதிலிருந்து எப்படி நம்மை தற்காத்து கொள்வது ஓரளவிற்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் மழை பதிவாகக்கூடிய நாட்கள் என்பது மிக குறைவு தான். அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. அதாவது நம்ம நவம்பர் மாதத்தில் இருந்த மாதிரியோ இல்லை டிசம்பர் மாதத்தில் இருந்த மாதிரியோ கிடையாது. நம்பர் ஆஃப் ஆக்டிவ் டேஸ் அப்படிங்கிறது ஆக்டிவ் ஸ்பெல் டேஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு பார்த்தோம்னாக்கா 1 or 2 டேஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோதான். ஒரு நாள் மழை கடலோர பகுதிகளில் ஓரளவிற்கு பெட்டராக பதிவாகும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும், கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மூன்றாவது நாள் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு எஜ்ஜு இருக்கலாம். அதாவது மூன்றாவது நாளில் அது எப்போவுமே இருக்கிறது தான். ஃபினிஷிங் டச் பார்த்தீங்கன்னாக்கா தென் கடலோர மாவட்டங்களுக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு ஓரளவிற்கு மழை பொழிவை கொடுக்கும். நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளை கூட நம்ம வந்து அதிகமாகவே எதிர்பார்க்கிறோம் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக ஊத்து, மாஞ்சோலை மாதிரியான பகுதிகள், காக்காச்சி அணை மாதிரியான பகுதிகள் எல்லாம் சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது பிற்பகல் நேரத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். சரி, மழை வாய்ப்புகள் தொடர்பாகலாம் நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே நிறைய விஷயங்களை விவாதித்து விட்டாச்சு. அதனால் இப்போ நம்ம கருத்துரை பகுதிகளில் நீங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க தொடங்கலாம். ஏன்னா அந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை பகிர்றதற்கான முக்கிய நோக்கமே கருத்துரை பகுதிகளில் உங்களுடைய கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்குவதற்காக தான். அந்த வகையில் ராஜா ராமா அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் ஐயா, நாளை திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து முன் வச்சுருக்காங்க. பார்க்கலாம். நாளைக்கு ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகள் இருக்குது. சாரல் தூறல் மாதிரி பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நாளை மறுநாள், அதாவது நம்ம 13ஆம் தேதி இருக்குது இல்லையா, அன்றைக்கு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதன் பிறகு சுபாஷ், இரவு வணக்கம் சகோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாகப்பட்டினத்தில் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நாகை மாவட்டத்தில் அடுத்த சில மணி நேரங்களில் மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கலாம். அதனால் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும். அதன் பிறகு தாம் வேலாயு அப்படிங்கிற நண்பர் வந்து, கேரளா பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அநேக இடங்களிலும் தூறல், சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் வலுவான மழையும் பெய்தது அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ கேரளாவில் பத்தனம்திட்டையில் மழையானது பதிவாக இருக்கிறது, தூறல் மழை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதே தாம் வேலாயு தான் இந்த சுழற்சியால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தில் எல்லாம் அநேக இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உண்டா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. எல்லா இடங்களிலும் கனமழை வந்து பதிவாகாது. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நம்ம இப்போ ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸில் இல்லை. சுழற்சி வந்து குமரி கடலுக்கும் தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் நகர்ந்து போக போகுது. அப்போ நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னாக்கா, எங்கே விண்டு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக கன்வர்ஜ் ஆகுதோ அங்கே ரெயின்ஃபாலுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணலாம். அண்ட் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது இல்லையா, அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் மாஞ்சோலை, ஊத்து மாதிரியான பகுதிகளை நம்ம அடிக்கடி மென்ஷன் பண்ணுறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பிற இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அந்த மழை அளவுகள் என்பது வேரியாகும். இன்னும் 100 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கல. பட் கண்டிஷன் ஃபேவரபுளாக இருந்ததுனாக்கா மேபி சில இடங்களில் ரெக்கார்ட் ஆகலாம். பட் அதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். 50 மில்லிமீட்டர் அந்த அளவிற்கு மழை பதிவானாலே நம்ம வந்து அதை வந்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். அருண் டி 2020 அப்படிங்கிற நண்பர் வந்து, Aranthangi 1 minute drizzling, tomorrow rain கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு நிமிஷத்துக்கு அங்கே வந்து தூறல் மழை பதிவாகி இருக்கிறது. நாளைக்கு கண்டிப்பாக மழை வரும்னு அவர் வந்து நம்புறாரு போல், அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், பாசிபிலிட்டி இருக்குது. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு எப்போவுமே ஒரு எஜ்ஜு வந்து இருக்குது. அறந்தாங்கி வந்து கடலோரத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதி தான். ஸோ அந்த பகுதிகளிலும் ஓரளவுக்கு மழை பதிவாகலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அதுக்கப்புறம் விஷ்ணு முகில் அப்படிங்கிற நண்பர் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் முதுகளத்தூர் தாலுக் சாம்பக்குளம் தூறல் ஆரம்பம் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. 11/1/2025 மாலை 6:30 மணிக்கு சாம்பக்குளம் பகுதியிலும் தூறலானது பதிவாக தொடங்கிவிட்டதாம். அதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அவருக்கான நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் தங்கராசு எஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பரே, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், குண்டடம், பொன்னாவரம் பகுதிகளுக்கு இந்த நிகழ்வினால் மழை வருமா brother? Yes, there is a possibility. 13ஆம் தேதி வாக்கில் மேற்கு உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் காத்திருங்க. தூறல் மழை, சாரல் மழை அந்த மாதிரி பெரும்பாலும் பதிவாகும். ஓரிரு இடங்களில் மட்டும் சில நிமிட வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் விநாயகர் மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே? உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை, நன்றி, வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். ஏன்னா இந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் ரொம்ப தொலைவில் இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். பட் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா, ஈரப்பதம் மிக்க கிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவுறதுனால இந்த தென் மாவட்டங்களினுடைய மேற்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதனை வைத்து தான் நான் ராஜபாளையத்திற்கு நெருக்கத்திலும் சில நேரங்களில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை உங்க கூட பகிர்றேன். சியான் சம்சுதீன் அப்படிங்கிற நண்பர் வந்து அம்பாறை மிக கனமழை அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அம்பாறை மாவட்டத்தில் இலங்கையில் மிக கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கிறது போல அதை ஒரு 7 மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் RKS creation அப்படிங்கிற ஐடியிலேருந்து மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி ஏழுமலை பகுதிக்கு மழை உள்ளதா இருக்குது, அதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி நான் ராஜபாளையத்திற்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தணும் அந்த மாதிரி தான் பேரையூர் மற்றும் ஏழுமலை மாதிரியான இடங்களிலும் சாரல், தூறல் அல்லது லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் சந்தர்ப்பங்கள் கரெக்டாக அமைகிற பட்சத்தில் சில நிமிட வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஆனால் அது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது, அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. இது வந்து ஒரு பாதிக்கும் அளவிற்கான மழை நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் டெல்டா பகுதியில் மழை உறுதி என்று கூறியுள்ளீர்கள். எல்லாம் வல்ல இறைவனிடம் சீரான அளவான மழை பெய்து விளக்க வேண்டுவோம். ஏனென்றால் டெல்டா விவசாயிகள் மிகவும் சிரமத்தோடு இப்பொழுது பயிரை வளர்த்து ஆளாக்கி உள்ளார்கள். கையில் வரும் வேளையில் எல்லாம் நஷ்டமாகி போகும் அப்படின்னு சொல்லி மேகநாதன் சுப்பிரமணியம் அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்காரு. உண்மைதான், அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பட் சுழற்சி இந்த அளவிற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் வருங்கிறது வந்து நம்ம ஓரளவிற்கு கெஸ் பண்ணியிருந்தோம். பட் மழை வந்து பதிவாக போகுது. இப்போ ஆல்ரெடி இலங்கையில் மழை வந்து கனத்த மழையாக கிழக்கு பகுதிகளில் பதிவாகி கொண்டிருப்பதன் காரணமாக நம்மளால் டெல்டாவிற்கான மழை வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்தாமல் இருக்க முடியாது. டெல்டாவின் கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்கள் நிச்சயமாக பலனடையும். 13ஆம் தேதி வாக்கில் டெல்டாவின் உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மழை அளவு என்பது குறைவாக இருக்கிற பட்சத்தில், பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் இருக்கிற பட்சத்தில் உண்மையிலேயே அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து partly cloudy wind converging but rain wasn't அப்படின்னு சொல்லி ப்ராக்கெட்டில் 800ன்னு போட்டிருக்காரு. ஸோ எண்ணூரில் இருக்கக்கூடிய நண்பர் அவர் வானம் வந்து மேகமூட்டத்துடன் இருக்கிறது, இல்லை அவர் இடத்துல காற்று எப்படி வீசுதுன்னுங்கிறத வச்சு சொல்கிறாரான்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ அது ஆக்சுவலாக காற்று வீசுறதை வச்சு சொல்ல முடியாது, செயற்கைக்கோள் படத்தை வச்சு தான் நம்மளால் வந்து ஓரளவுக்கு பெட்டராக வந்து சொல்ல முடியும் விண்ட் கன்வர்ஜென்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் ரொம்ப முக்கியம். இவைகள் அனைத்துமே ஒரு சேர நடக்கும்பொழுது தான் அந்த மழை வாய்ப்புகள் வந்து கன்ஃபார்ம் ஆகும். But there is a possibility 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அந்த மழைக்காக நீங்கள் காத்திருங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு மழையாக இருக்காது. அதனால நீங்கள் அந்த அளவிற்கெல்லாம் அச்சம் கொள்ள தேவை கிடையாது, அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது இந்த காலகட்டத்தில். பட் அறுவடை பணிகளுக்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த மழை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சில ஐயப்பாடுகள் இருக்கலாம். பட் நான் சொல்கிறது என்னன்னாக்கா, அந்த மழை பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். மற்றபடி நடக்கிறது தான், நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மழை வாய்ப்பு இருக்குங்கிறது என்னமோ உறுதி தான். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்றதற்கு நான் காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.